வணக்கம். எல்லோருக்கும் என்னுடைய இனிமையான மாலை வணக்கங்கள். I am Doctor Ganesan, chairman of Kannappa Memorial Hospital, which is hospital specializing in hematology, oncology and other cancer treatment. என்னுடைய பெயர் டாக்டர் கணேசன். நான் chairman of Kannappa Memorial Hospital. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரத்த சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்கள், பிளட் கேன்சர் மற்றும் மற்ற அனைத்து வகையான கேன்சருக்கான மருத்துவங்கள் பார்த்து வருகின்றோம். அஹ் சமீப காலத்தில் என்னால் அஹ் ஒரு ஆராய் ஆராய்ச்சி முடிவை பார்க்க நேர்ந்தது. அதில் இசை, பர்டிகுலர்லி இந்த பீத்தோவனுடைய இசை பிரேசில் ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சி பிரேசில் நடந்தது. அந்த இசைக்கு வந்து கேன்சருடைய செல்களை கொல்கின்ற தன்மை இருக்கிறது என்று கண்டறிந்தார்கள். அதற்கு பிறகு அதை தொடர்ந்து பலவிதமான ஆ- ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எல்லோருக்கும் தெரியும், இசை என்பது மனதை அமைதியாக்குவது. மனது அமைதியாக இருந்தாலே உடலும் நலம் பெறும் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அதனால் நாங்கள் எங்கள் மருத்துவமனையில் நாங்களும் ப- ஏறத்தாழ நூறாண்டு காலமாக எங்கள் அரசு இன்ஜினியர்ஸ் இணைந்து இன்றும் நாளையும், அதாவது அக்டோபர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, மீண்டும் அக்டோபர் முப்பத்தி ஒன்று, நவம்பர் ஒன்று ஆகிய தினங்களில் எங்கள் ம மருத்துவமனையிலேயே ஒரு கர்நாடக கச்சேரி அரை கர்நாடக இசைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதற்கு முன்னால் பீத்தோவன் சிம்பனி ஃபைவ் இதை வைத்துத்தான் பிரேசில் ஆராய்ச்சி செய்தார்கள். அதை ரெக்கார்டராக இங்கே வழங்கவிருக்கின்றோம். நன்றி.
நமஸ்காரம், குட் ஈவினிங்.
Uh, I represent uh, Rasika Ranjani Sabha of uh, Mylapore. Actually, it's founded in nineteen twenty-nine. ரொம்ப மிக பழமையான சபா. And uh, we are very happy to associate with Doctor Ganeshan to bring out that values of ragas, the healing properties of ragas in terms of music. எப்படிங்கிறது we are together, we are sailing in the trying to find some reason for that. அதுக்கு தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காரு சார். அது இதில் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எங்கள் சேர்மன் மிஸ் ஸ்ரீ ஏஆர் சந்தான கிருஷ்ணன் அவ மிஸ்ஸஸ் ரெண்டு பேருடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டும் இதில் இருக்குது. So that trying to bring out the best in this stage and to heal the properties, spread the healing properties of the ragas. Namaskaram.
And they have selected some speci- they have selected some specific ragas like Ananda Bhairavi, Bhairavi, Hindolam and other things that are supposed to have healing properties.
Please come and enjoy.
நன்றி.
Please enjoy the show.
Thank you.